தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க, புதியதோர் உலகம் செய்வோம் என்ற பாரதிதாசன் வரிகளை நினைவு கூர்ந்து, பாரதிதாசன் மட்டுமல்லாது பாரதியார், ஔவையார், பல பெண்பாற் புலவர்கள், ஏன் வெற்றி பெண்ணாக வாகை சூடிய 16ஆம் நூற்றாண்டில் இந்த நாட்டிற்கு மட்டுமல்ல பெண்ணிற்கே எடுத்துக்காட்டாய் விளங்கிய வீரமங்கை வேலுநாச்சியார், சரோஜினி நாயுடு, முத்துலட்சுமி ரெட்டி, ஜான்சி ராணி, அஞ்சலை அம்மாள், அம்புச்சத்தம்மாள், இன்னும் வியக்கத்தக்க செயலை செய்து முடித்த மிகப்பெரிய பேராசிரியர், நாமெல்லாம் போற்றக்கூடிய அளவிற்கு, இன்னும் பாராட்டக்கூடிய அளவிற்கு மிக எளிமையாக வாழ்ந்த மனிதர் சாவித்ரிபாய் பூலே. இப்படி பல இலக்கிய வரலாறை படைத்த மாமேதைகள் வாழ்ந்த இந்த பூமியில் முக்கியமாக இந்த சிரா இலக்கிய கழகம் இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்து மகளிர் தின விழாவை மிக சீரும் சிறப்புமாக, அதிலும் முதல் நிகழ்வாக பெண்களை மேம்படுத்துவதை மிகவும் எளிமையாகவும் ஆழமாகவும் சிந்திக்கக்கூடிய அளவிற்கு அருமையான எழுத்தாளர்களையும் சிந்தனையாளர்களையும் சிறப்புமிக்க கவிஞர்களையும் கொண்ட இந்த இலக்கிய விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை உரையாற்ற இருக்கின்ற, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அம்மா கேத்ரின் அவர்கள் தொடர்ந்து எனக்கு அலைபேசியில் நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து வந்து நிகழ்வுகளும் நடந்து வந்த வண்ணம் உள்ளன. ஆனா நேற்று நான் வந்து காரைக்குடியிலிருந்து தான் இன்னைக்கு காலையில பயணம் செஞ்சேன். வந்துட்டே இருக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சி வந்து மாலை அப்படிங்கிற மாதிரி என்னுடைய மனதில் ஆழமா பதிஞ்சிருச்சு. அப்புறம் உடனடியாக இன்றும் வந்து அவசர வேலையாக கிளம்பி வந்துட்டு இருக்கும் பொழுதுதான் நேரம் பார்த்தேன் 9:30 அப்படிங்கிறது. அதனால காலதாமதம் என்னால் ஆகிவிட்டது, அதற்காக நான் வருந்துகிறேன். எனக்கு முன்பாக பேசிய மதிப்பிற்குரிய கவிஞர் பார்த்திபன் சார் மிக அழகாக இந்த மகளிர் தினத்தினுடைய வரலாறை வந்து பேசினாங்க. இங்கே மேடையில் இருந்திருக்கக்கூடிய அத்துணை பேருமே மிக அருமையான சிறப்பு விருந்தினர்கள். மகளிர் தினத்தை பொறுத்தவரை மகளிரை மட்டும் அங்கீகரிப்பது, மகளிரை பற்றி மட்டும் பேசுவது, மகளிரை மட்டுமே அழைப்பது வரலாறும் நோக்கமோ அல்ல. அதனுடைய வரலாறை ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணிய பார்வையில் மிக எளிமையாகவும் துல்லியமாகவும் மக்கள் எந்த அளவுக்கு இந்த அறிவியலையும் ஆன்மீகத்தையும் வரலாறையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய ஆழமான சிந்தனையில் எடுத்துரைத்த அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். சில ஆணுக்குள்ளும் பெண்மை இருக்கின்றது, சில பெண்களுக்குள்ளும் ஆண்மை இருக்கின்றது என்பதை நிரூபிக்க மிகச்சில ஆண்களே இங்கு உள்ளனர், மிகச்சில பெண்களும் உள்ளனர் என்பது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று. அதனால்தான் அப்பாக்களும் அம்மாக்களாக இருக்கலாம், சில அம்மாக்களும் அப்பாக்களாக இன்று உலகளாவிய அளவில் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு பல பெண்கள் சான்றாக உள்ளனர்.
ஒரு ஆண் இல்லாததை காட்டிலும் ஒரு பெண் அப்பாவின் இடத்திலிருந்து அந்த குழந்தையையும் குடும்பத்தையும் கை தூக்கி விடக்கூடிய பல எடுத்துக்காட்டு நிகழ்வுகளை சந்திக்கின்ற இதே வேளையில்தான் பெண்களை ஒரு ஆசை பொருள்களாகவும் போக பொருளாகவும் பார்க்கக்கூடாது என்பதை எனக்கு முன்பாக பேசிய கவிஞர் பார்த்திபன் அவர்கள் மிக அழகாக எடுத்து கூறினார்கள். வரலாறை சொல்லிக் கொடுக்காதது நம் தவறு அல்ல, அரைஜான் அடையுள்ள இந்த உயிரற்ற அலைபேசி தான் நம்மளுடைய மனதையும் எண்ணத்தையும் சீர்குலைக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக மறுக்க முடியாது. மிக குறுகிய காலத்தில் நான் சந்தித்த அருமை தோழி சுமித்ரா அவர்கள் ஒரு கவிஞர் என்பது இங்கே வந்தோடனே தான் அவங்களுடைய பேரை வாசிக்கும் போது தெரிஞ்சுது. என்னை பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருக்காங்க. ஆனால் எங்களுடைய சந்திப்பு மிக குறுகிய காலம். மிகச்சிறிய மனிதர்கள் குறுகிய கால சந்திப்பு குறைவாக பேசினாலும் மனதில் நினைத்து நிற்பார்கள். அப்படிப்பட்ட அருமையான தோழி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து ரொம்ப அழகாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய இலக்கு மாறாமல், வரலாறு மாறாமல் இதை தொடர்ந்து நீங்க செஞ்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிற கருத்தை தான் இந்த இடத்துல நீங்க ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில நான் உங்களுக்கு ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். நிறைய நேரங்கள் அது தடம் புரண்டு விடுகின்றன. அதனுடைய இலக்கை நோக்கி அப்படியே தடம் மாறி அதனுடைய இலக்கிலிருந்து சற்று விலகி போற மாதிரி நிறைய நிகழ்வுகள், நிறைய அமைப்புகளை நம்ம பார்க்கிறோம். அது இல்லாம அது சீரா கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நான் உங்கள்கிட்ட இந்த நேரத்துல பதிவு செய்கிறேன். நன்றி. அதற்கு இந்த நிகழ்ச்சியில வந்து மகளிர் தின விழா என்றால் அன்றைக்கு மட்டும் மகளிரியல் துறை யாரெல்லாம் வந்து விமன் ரெலவெண்ட்டாக, ஜெண்டர் ரெலவெண்ட்டாக ஒர்க் பண்றாங்கன்ற நிறைய தேடல் இருக்கும். அவங்கள கூப்பிட்டு அன்னைக்கு சிறப்பு விருந்தினராக பேச வைக்கணும்னு. ஆனால் நான் வந்து கேத்ரின் அம்மா கூட இந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு 8-10 வருட காலமாக நிறைய நிகழ்வுகள்ல அவங்கள சந்திப்பேன். நிறைய நிகழ்வுகள்ல என்னால் பங்கெடுத்துக்க முடியாது. ஆனால் அவர்களுடைய வயதுக்கும் அவர்கள் எடுக்கக்கூடிய பணிக்கும் அவர்கள் செய்யக்கூடிய செயலுக்கும் வந்து இன்னைக்குள்ள இளைஞர்கள் வந்து அவர்களை முன்மாதிரியாக எடுத்து செய்யணும். நம்மளாம் 45 வயசுலேயே மூட்டு வலின்னு சொல்றோம், முடியலைன்னு சொல்றோம். அவர்கள்ட்ட முடியலை இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு நெகட்டிவ் தாட், எதிர்மறையான எண்ணங்கள் என்னைக்குமே நான் பார்த்ததில்லை. அவர்கள் குரல் வேணா கொஞ்சம் நடுக்கமா இருக்குமே தவிர அவர்களுடைய எண்ணங்களும் செயல்களிலும் ரொம்ப நேர்த்தியா இருக்காங்க. இப்படியெல்லாம் வாழக்கூடியவங்களை நம்ம வரலாறா எடுத்துக்கிறோம். ஒரே நாள் இரவில் வந்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படைத்ததுதான் மிகப்பெரிய சாதனை. வாழ்ந்தால் இப்படி ஒரு வரலாறை வந்து நம்மளாம் வாழணும். முடிந்தால் வரலாறை படிக்கணும், இல்லைனால் வரலாறு படைக்கணும். அதுதான் என்னுடைய இலக்கு. வரலாறை படிக்கிறதும் நம்ம இல்லை, இல்லை வரலாறை படைக்கிறதுக்கும் நம்ம முயற்சி செய்யலை அப்படின்னா மனிதனாக இருக்கட்டும், மனித குலமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுல நம்ம எடுத்துக்கிறணும். இந்த மகளிர் தினம் அன்னைக்கு பெரும்பாலான பெண்களுடைய பார்வை என்ன அப்படின்னா, ஒரே மாதிரியான சேலை கட்டிக்கணும், தன்னை நல்லா அலங்காரப்படுத்திக்கணும், நிறைய இடங்கள்ல கோலம் போடணும், டான்ஸ் ஆடணும், நம்ம மகிழ்விச்சுக்கணும், மன மகிழ் மன்றமாக மாறணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அப்கோர்ஸ் நான் வந்து அதை வந்து மறுக்கவே கிடையாது. அது நிச்சயமாக பெண்கள் தனக்கான உரிமையை நீங்க வந்து சிரிக்கலாம், பேசலாம், பாடலாம், உங்களுக்கு என்ன துணி போட்டுக்கணுமோ போட்டுக்கலாம், உங்களை அலங்காரப்படுத்திக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அது வந்து தாங்கி வந்த வரலாறை வந்து நம்ம பார்க்கணும்.
நம்ம அந்த மாதிரி கொண்டாடப்படுற அளவுக்கு இன்னும் வந்துட்டோமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த உலக மலர் தினம் அப்படிங்கிறது கொண்டாடப்பட வேண்டிய தினம் அல்ல, அனுசரிக்கப்பட வேண்டிய தினம். The commemoration of International Working Women's Day, அதுதான் இன்ன வரைக்கும் UN declare பண்ணியிருக்கிறது. எந்த நேரத்தில், எந்த நாட்டில், எந்த இடத்தில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாலியல் வன்கொடுமை, வன்புணர்வு, சீரழிவு உடலாலும் மனதாலும் நடக்கலையோ அன்னைக்கு தான் அந்த சமூகம் வந்து சீருள்ள சமூகமாக, விழிப்புள்ள சமூகமாக, சுதந்திரமுள்ள சமூகமாக இருக்கும். அன்னைக்கு நீங்க உங்களுடைய பெண்கள் தினத்தை கொண்டாடலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து வச்சிருக்காங்க. அப்ப இந்த வரலாறுல 1856ல கிளாரா ஜக்கின் அப்படிங்கிறவங்க ஜெர்மனி நாட்டை சேர்ந்த பெண், 40,000 பெண்களை எல்லாரும் பஞ்சாலை அந்த நூற்பாலைகள்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. 16 மணி நேரம் வந்து அங்க வேலை செய்யறாங்க. ஆனால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி வந்து நான்கில் ஒரு மடங்கு கூட இல்லை. அதே ஆண்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி வந்து அவர்களுக்கு எந்த நேரம் வேலை பார்க்கறாங்களோ அதற்கேற்ற மாதிரி அந்த கணக்கு போட்டு கொடுத்துட்றாங்க. அப்ப இதை பாக்குறாங்க, பல நிலைகள்ல பெண்கள் பாக்குறாங்க. தூங்கி எந்திரிக்கிற நேரம் 8 மணி நேரம், வேலை செய்யறது 16 மணி நேரம். ஆனால் அவங்களுடைய தூக்கத்தினுடைய அளவு குறையுது. வீட்டு வேலை பார்க்கணும், அதை பராமரிப்பு வேலைகள், இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு அவங்க வேலைக்கு வரும்போது உடல் சோர்வு, மனசோர்வு, இப்படி பல காலங்களை தாண்டும் பொழுது அவர்களுக்குள்ளே கேள்வி கேட்டுக்கிறாங்க. நம்ம உழைக்கிற உழைப்புக்கு என்ன ஊதியம் கிடைக்குது, யார் இதை கேள்வி கேட்பா? இப்படி பெண்களுக்குள்ளே பேசுறாங்க. நம்மளாம் இன்னைக்கு பெண்கள் 2 பேர் சேர்ந்தா பிரச்சனை வரும், பெண்கள் 2 பேரை வச்சு வேலை வாங்க முடியாதுன்னு ஒரு சமூக கட்டமைப்பு திணிப்பு நம்மளுடைய மனசுல வந்து அழுக்கா பதிஞ்சிருக்கு இல்லையா? 1886ல 40,000 பெண்கள் ஒன்று கூடி ஒரு அமைப்பாக எனக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடு என்பதை கிட்டத்தட்ட தியோடர் அப்படிங்கிற ஒரு ஜனாதிபதியை அமெரிக்கா நாட்டுல வலியுறுத்தி 40,000 பெண்கள் ஒன்னா கூடும்போது அவரையே நடுநடுங்க வைக்குது. அப்ப 40,000 பெண்களுடைய அந்த உழைப்பு வீர முழக்கம் தான் இன்னைக்கு பெண்களுக்கு ஓட்டுரிமை அப்படிங்கறது 1910ஆம் ஆண்டு அமெரிக்கால ஜனாதிபதி தியோடர் பெண்களும் வாக்களிக்கலாம் அப்படிங்கிற உரிமையை கொடுக்கிறார் பாத்தீங்களா? அதை தான் வந்து மகளிர் தினத்திற்கான முன்னோடியாக முதல் நிகழ்வா இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதே 1910க்கு முன்னால மனித இனமாவே கருதப்படல பெண்களை. என்னைக்கு ஓட்டுரிமை 1910ல அமெரிக்க நாடு கொடுத்துச்சோ அன்னைக்கு தான் நீங்களும் மனித இனத்தில் உட்பட்டவர்கள் அப்படிங்கிறது. இன்னும் கூடுதலாக நம்ம நாட்டுல வந்து எப்ப வந்து விடுதலை பெற்றோமோ, விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கான ஓட்டுரிமையும் கிடைச்சிச்சு. அது நம்மளுக்கான சுதந்திரம் கிடைச்ச உடனே கிடைக்கிறது நியாயம்தான். ஆனா இன்னைக்கு ஆண்கள் பெண்களுக்கு சமமானவர்கள், எல்லாத்துலயும் அரியணையில உட்கார்ந்துட்டாங்க, சமமான இடத்துல வந்து அவங்க தடம் பதிச்சுட்டாங்க, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஏன்னா வரலாறு. 40,000 பெண்கள் படிக்கல, பெரிய இடத்துல அவங்க பட்டம் வாங்கல, பெரிய பல்கலைக்கழகத்துல போய் படிக்கல. ஆனா நேர்த்தியான அவங்க கூர்மையான புத்தி மட்டும் எனக்கான அடிமைத்தனம் ஏதோ ஒரு பக்கம் இருக்கு, எனக்கான உரிமையை நான் தான் கேட்கணும். அந்த 40,000 பெண்கள் கூடும் பொழுது 10,000 ஆண்கள் கூட வரல, தன்னுடைய கணவர் கூட கூட வரல, தானே தனக்கான உரிமையை தேடிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது கவிஞர் பார்த்திபன் சொன்னது போல உங்களுக்கான தேடலை நம்ம தான் தேடணும். எனக்கு வந்துருச்சு எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லி நானே எனக்குள்ள ஒரு திரைமறைவை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
அதற்கப்புறம் தான் இந்த பெண்கள் தினம் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாடும் முதல்ல வந்து ரஷ்யா பிப்ரவரி 28ஆம் தேதி வந்து மகளிர் தினமா கொண்டாடலாம், அனுசரிக்கலாம், கமமரேஷன் அப்படின்னு சொன்னாங்க.
பேர் மாற்றிட்டாங்க. பேர் மாற்றி
அதை தொடர்ந்து வலியுறுத்தி ஒவ்வொரு நாடுகளும் தனித்தனியா ஒவ்வொரு நாடுகளும் ஒரு ஒரு தேதியில இதை அனுசரிக்க வேணாம், உலக நாடுகள் எல்லோரும் இணைந்து மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் உழைக்கும் மகளிர் தினமாக அன்னைக்கு அனுசரிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வரலாறு.
தர்மராஜ் பிரசாத் இன்னைக்கு காலைல தான் மாற்றினாங்க.
ஆனால் இந்த வரலாறுக்கு அப்புறம் நல்லா நினைச்சு பாருங்க, தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு, அறிவியல் வளர்ந்துருச்சு, நம்மளுடைய அறிவு வளர்ந்துருச்சு, கல்வி அறிவு வளர்ந்துருச்சு. ஒரு நாள் வந்து நம்மளுடைய நாளிதழ்கள்ல எடுத்து பாருங்க, இல்ல செய்திகள்ல கேட்டு பாருங்க, ஏதாவது ஒரு துன்புறுத்தல், ஒரு வன்முறைகள் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிராக இல்லாம இருக்கா அப்படின்னா மிக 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 கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு கேள்வி எப்படி கேட்போம்னா, அரசு சார்ந்தவர்களையும் அரசாங்கத்தையும் நம்ம ரொம்ப கேள்வி கேட்போம். இந்த அரசாங்கத்துல இந்த குற்றம் நடக்குது, இவங்களுடைய தலைமையில இப்படி நடக்குதுன்னு. ஆனா தனி மனிதன் தன்னுடைய ஒழுக்க மீறலை வந்து மீறி போகும்போது எப்படி அரசாங்கம் அதுல தலையிடும்? இரண்டாவதா வந்து நம்ம சட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்றோம். அம்பேத்கர் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட உலகத்திலேயே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய சட்டத்தினுடைய எண்ணிக்கையும் அதுல அதை சொல்லக்கூடிய செக்ஷன் சப்செக்ஷன்ஸ் சொல்லுவாங்க, கூடுதலாக கொடுக்கக்கூடிய அத்துணை சட்டத்தினுடைய வலியுறுத்தலுமே பெண்களையும் குழந்தைகளையும் தாங்கிதான் இருக்கு. நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, நிறைய வெளிநாடுகள்ல முக்கியமா கல்ஃப் கண்ட்ரீஸ்ல எல்லாம் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்தா உடனே தண்டனைகள் கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த தண்டனைகள் கொடுப்பதை விட அங்க சட்டங்கள் வந்து மக்கள் மதிக்கிறாங்க. இங்க சட்டங்கள் அதிகமாயிட்டு இருக்குன்னா குற்றங்கள் அதிகமாயிட்டு இருக்கு. அதனால சட்டங்கள் எங்க நாட்டுல ரொம்ப ஃபேவரிங் விமன் அண்ட் சில்ட்ரன், அதனால we are very much protective அப்படின்லாம் நம்ம நினைச்சிடக்கூடாது. இல்ல, ஒரு நாட்டுல சட்டங்கள் அதிகமாகுதுன்னா குற்றங்கள் அதிகமாகுது, அங்க மனிதன்ல தன்னுடைய ஒழுக்க மீறல் அதிகமா போயிட்டு இருக்கு அப்படிங்கறதான் நம்ம இங்க உள்வாங்கப்படுது. அப்ப இந்த ஒழுக்க மீறலுக்கு காரணம் என்ன? வெளியில போகும்பொழுது ஏதோ ஒரு பாலியல் சீண்டல், ஒரு கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க, இல்ல அந்த பெண்ணினுடைய உடல்ல அமைப்பை வந்து தவறா சொல்றாங்க, அதனுடைய நிறத்தை தப்பா சொல்றாங்க, யாரோ ஒரு பொண்ணுக்கு தானே அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து அதை வந்து நகர்ந்து வரோம். அதே அந்த இடத்துல உங்களுடைய மகளாக பாருங்க, உங்களுடைய தங்கையாக பாருங்க, உங்களுடைய உறவு முறையாக பார்க்கும் பொழுது உங்களால அப்படி வர மனசு வராது. அப்படி பார்த்த சிலர் தான் வந்து இன்னைக்கு வரலாறுல இருக்காங்க. நம்மள பலர் வந்து அதை நிகழ்வாதான் கடந்துட்டு போறோம், அதை செய்தியா தான் வாசிக்கிறோம். இன்றைக்கு செய்தி நாளைக்கு வரலாறுன்னு வேணா வசனத்துக்கு பேசலாமே தவிர பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஏற்படக்கூடிய துன்புறுத்தல்கள் என்னைக்கும் செய்திகளாக இருக்கக்கூடாது. அந்த செய்தியா இருக்கக்கூடாதுன்னா ஒவ்வொரு மனதிலையும் வந்து மனமாற்றம் வரணும். நான் உடையில என்னை மாத்திக்கிறேன், என்னுடைய அலங்காரத்துல மாத்திக்கிறேன், நான் நல்ல ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டுக்கிறேன், என்னுடைய ஹேர் கட்டை வந்து ஆண்களுக்கு நிகராக நான் பண்ணிக்கிறேன். That is not the changes. Your mindset has to be change. நம்மளுடைய எண்ணங்கள் மாறாத வரைக்கும் நம்மளுடைய உடை மாற்றத்தில் வரக்கூடிய எந்த மாற்றங்களும் நிச்சயமாக இந்த சமுதாயத்தை முன்னேற்றாது என்பதை நம்ம நிறைய இடங்கள்ல சொல்றோம். இன்னும் எத்தனை வருடம், கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளை தாண்டியும் நம்ம விடுதலையை பற்றியும் பெண்ணிய சுதந்திரத்தை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். பெரியார் பேசாததுக்கு பிறகு நம்ம வந்து பேச போறோம்.
அடுப்பாங்கரையில் வந்து கரண்டியை பிடிக்கக்கூடிய பெண்களினுடைய கையில் புத்தகத்தை கொடுத்துப்பார், வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய வல்லமை படைக்கக்கூடிய ஆளுமைகள் பெண்கள் அப்படின்னு ஒரு ஆண் பெண்ணிய பார்வையில் பெண்கள் மீது வச்ச நம்பிக்கையை நம்ம அவங்க மேல வைக்கல. பெண்களே பெண்களுக்கு எதிரின்னு சொல்ற மாதிரி நிச்சயமா பெண்கள் இருக்காங்க. அந்த கட்டுப்பாடை மீறி போகக்கூடாது, பேசக்கூடாது, உடை உடுத்தக்கூடாது, நம்மளை நாகரிகமா நடத்திக்க கூடாது, 12 மணிக்கு மேல 4 பெண்கள் வந்துடக்கூடாது. இந்த பார்வையை தயவு செய்து மாத்துங்க, இது ரொம்ப முக்கியம். ஏன் வேலுநாச்சியார் 16ஆம் நூற்றாண்டுல 5 மொழிகளை கற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட அப்பாவுக்கு வாரிசு இல்லைன்னு பல பேர் முழக்கம் செய்யும் பொழுது என்னுடைய பெண் வீரமங்கை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு குதிரை வாள், வாள் ஏற்றம் அத்தனை வீர விஷயங்களையும் வந்து கற்றுக் கொடுக்கிறார். கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து உதவியாக இருந்தது போர்ல குயிலி என்ற ஒரு பெண். அவங்க வரலாறுலே வரல. இன்னைக்கு நம்ம சொல்லிடுறோம் தற்கொலை படைன்னு. ஆனா 1600ஆம் நூற்றாண்டுகளே தற்கொலை படை என்ற ஒரு அமைப்பை பிரிட்டிஷ்காரனை வந்து பயந்து விரட்டி அடித்த முதல் வீர பெண்மணி குயிலி. அதுதான் காளையார் கோயில்ல வந்து தன்னுடைய பிரிட்டிஷ்காரர்கள் ஒவ்வொரு முத்துவடுகநாதர் அவர்களுடைய இறப்புக்கு பின்னாடி வந்து வேலுநாச்சியாரை தாக்குறதுக்கு வரும் பொழுது வருடத்திற்கு ஒரு நாள் தான் ஆயுத பூஜை அன்றைக்கு அந்த கோயில் திறக்கப்படும். அங்கதான் பிரிட்டிஷ்காரன் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் சிவகங்கை மாவட்டத்துல வச்சிருப்பான். அப்ப முதல்ல பிரிட்டிஷ்காரனை விரட்டி அடிக்கணும்னா அவன் வச்சிருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களுக்கு வந்து ஒரு பயம் கொடுக்கணும்னு சொல்லி குயிலி அவர்கள் மாறு வேடத்துல வந்து தன்னுடைய உடம்புல ஃபுல்லா வந்து எண்ணெயையும் நெய்யையும் ஊற்றிக்கொண்டு தன்னையும் அழித்து கொண்டு அந்த ஆயுதங்களை கிடங்க ஃபுல்லா அழிக்கிறாங்க. அந்த ஆயுத கிடங்கு அழிக்கும் பொழுது பிரிட்டிஷ்காரர் கையில ஒண்ணுமே இல்லை. அவனுடைய வீரம், வசனம், அவனுடைய முழக்கம் எல்லாமே வந்து உடைஞ்சு போகுது. அப்ப தன் உயிரை மாய்த்து பிரிட்டிஷ்காரனை நாட்டை விட்டு வெளியேற்றி மக்களை காப்பாற்றிய அந்த பெண்ணை ஏன் இன்னும் ஒரு போக பொருளாவே பார்க்கணும்? ஈவன் நீங்க திரைப்படத்துல எடுத்துருங்க, அட்வர்டைஸ்மெண்ட் காட்சிகள் எடுத்துக்காங்க, ஒரு காருக்கும் அந்த பெண்ணுடைய அரைகுறை உடைக்கும் என்ன தொடர்புன்னு தெரியாது. அவர் ஷேவ் பண்ற சேவிங் மிஷினுக்கும் இந்த பெண் அரைகுறை ஆடையில வர்றதுக்கும் சம்பந்தமே இல்லை. In what way you are going to raise your marketing in the commercial way? உங்களுடைய வியாபார நோக்கத்துக்காக பெண்களுடைய ஆடை குறைப்பு வந்து எந்த அளவுக்கு நியாயமான ஒண்ணா இருக்கு? அதை ஏற்றுக்கொண்டு அவங்க வர்றாங்களா இல்லையான்றது மாற்று கருத்து. ஆனால் அதை இயக்குபவர்கள் ஏன் உங்களுடைய சிந்தனை இப்படி இருக்கு? அப்ப இன்னும் இந்த மாதிரியான பெண்களை பற்றி அறிவு ரீதியாக நம்ம எடை போடாம அழகு ரீதியாக மட்டும் அவங்கள பார்க்கக்கூடிய பார்வை தான் இன்னும் அதிகமாயிட்டு போகுது. அதுல இங்க இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், சற்று நீங்க யோசிங்க. இன்னைக்கு இந்த செல்போனை எடுத்துட்டா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், இன்ஸ்டாகிராம், இந்த போகக்கூடிய பதிவுகள் எல்லாமே என்ன யார் பார்ப்பா, என்னுடைய போட்டோவை யார் பார்ப்பா, என்னுடைய நிகழ்ச்சி நான் இங்க போனேன், இதுல இத்தனை இதை பதிவு செய்யறேன், இந்த பதிவின் மூலமாக என்ன மெசேஜ் நான் கத்துக்கிறேன், இதை தான் நம்ம பார்க்கணும். ஆனால் நான் ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வராம ஸ்டேட்டஸ் போட்டு என்னுடைய ஸ்டேட்டஸை 4 பேர் பார்க்கல, அதுல பதிவு செய்யல அப்படிங்கறதுலே நம்மளுடைய நேரங்கள் போகுது. எனக்கு தெரிஞ்சு இங்க இருந்து அம்பானி குடும்பத்துல எத்தனை பேருக்கு அழைப்புதல் வந்தது, எத்தனை பேருக்கு அழைப்புதல் கொடுத்தாங்க? ஏன்னா இங்க மிகப்பெரிய ஆளுமை இருக்காங்க, அம்மா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. எனக்கும் வரல.
அப்ப அவர் அம்பானி குடும்பத்துல நடைபெற்ற அந்த இதுல வந்து எத்தனை பேருக்கு வந்து அனாதை ஆசிரமத்துல உள்ள பெண் குழந்தைகளுக்கோ இல்ல குழந்தைகளுக்கோ படிப்பு சொல்லித் தரப்பட்டது, இல்ல உணவு வழங்கப்பட்டது, முதியோர் இல்லத்துக்கான உணவு வழங்கப்பட்டது, எதுவுமே இல்லை. மிகப்பெரிய ஆளுமைகள் வரவேற்கப்பட்டாங்க. ஆனால் அதற்கு முன்னால வியாபார நோக்கத்துக்காக உங்களுக்கு ஒரு ஜிபி, 2 ஜிபி வந்து ஒரு நெட் கார்டை கொடுத்துட்டு நீங்க ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட மைண்ட் எல்லாம் கரெக்ட் ஆச்சா? 2 மாதத்துக்கு அப்புறம் அந்த நெட் இல்லாம நம்மளால செல்லை பயன்படுத்த முடியாது. நெட்டு முடிய போற சமயத்திலையும் 1 ஜிபி மீதி இருந்தாலும் ஸ்பீடு குறையுது. இதுதான் நம்மளுடைய மனதை மறைமுகமாக அழுக்குப்படுத்தி அதை சிந்திக்க வைக்கிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது வேறு, அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். புயல் முன்னாடியே வருமா இல்லையான்றது அந்த காலத்துல தெரியாது. வரக்கூடிய மாதத்தை வச்சுதான் கண்டுபிடிப்பாங்க, ஓ நவம்பர் டிசம்பர்ல வரும். ஆனால் அதுக்கப்புறம் டெக்னாலஜியினுடைய வளர்ச்சி வந்து அதை தடுக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாங்க. ஆனால் அந்த டெக்னாலஜியை நம்ம எப்படி பயன்படுத்துறோம்? இன்னைக்கு ஒருவருக்கு கூட இந்த கையில உள்ள அலைபேசி இல்லாம நம்மளால போக முடியாது. ஏன்? அதுல சார்ஜ் குறைஞ்சிருச்சுன்னா என்னுடைய திங்கிங் குறைஞ்சிரும். நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு தெரியாது. நான் ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல்ல போய் உட்கார்ந்துருக்கேன், அந்த செல்போனை வச்சுட்டு தான் ஃபுட் ஆர்டர் பண்றது. அவரை பார்த்து பேச மாட்டேன். இந்த செல்போனை பார்த்துட்டே என்ன kind of food I have to give order அப்படிங்கிறத பார்க்கணும். இதை சொல்லிட்டே அவருடைய முகத்தை கூட பார்க்க மாட்டேன், இருக்கா இல்லையான்னு சொல்றாங்கன்னு கூட தெரியாது. அதற்கப்புறம் அந்த செல்போன் பார்த்துட்டே இருப்பாங்க, ஃபுட்டு வரும். குடும்பத்துல 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேருமே 4 விதமான போன் வச்சுட்டு அதை பார்த்துட்டே சாப்பிடுவாங்க. அதுல உப்பு இருக்கா, அது சரியா இருக்கா, வெந்திருக்கா, கேட்டதுதான் வந்திருக்கா அப்படிங்கிறது கூட இல்லை. இதை நம்ம மறுக்க முடியாது. இதே இந்த சாலையில நம்ம இதை விட்டு அதை கிராஸ் பண்ணும்போது கூட எத்தனை பேர் அதே அந்த தொலைபேசி அலைபேசி கையில இல்லாம அவங்களால போக முடியுது. இது எல்லாருக்குமானதுதான். இந்த ஒரு தகவல் பரிமாற்றத்துக்காக உள்ள இந்த உயிரற்ற அரைஜான அடிவுள்ள இந்த தொழில்நுட்பத்தை உயிரோட நாம் வந்து அதுல அடங்கி போறோம், அது நம்மளை கையாளுது அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு மோசமான விஷயம். நிச்சயமாக அது மனிதனை வந்து நிறைய விஷயத்துல இணைச்சிருக்கு, நிறைய பாசிட்டிவ் தாட் கொடுத்துருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா நம்ம அதெல்லாம் சிந்திக்கணும். 10 மணிக்கு மேல செல்போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுக்கணும். எத்தனை பேர் தலைக்கு பின்னால் வச்சுட்டு மிட்நைட் எல்லாம் எடுத்து அதை பாக்குறது, அதுல மெசேஜ் போடுறது, இதுல அந்த தகவல் பரிமாறுறது, அதெல்லாம் வேணாம். ஒரு செல்போன் தவிர நம்ம தலைக்கு பின்னால வச்சு படுத்தோம்னா எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படிங்கறது அறிவியல் சொல்லுது. அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு ரீப்ரொடக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது குறையும் சொல்லுது. இன்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிறது அதிகமா வரும். செயற்கை கருத்தரிப்பு மையம் இந்த உலகத்துல அதிகமா வரணும்னா செல்போன் உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்களுக்கு செல்போன் கொடுத்துட்டு லேப்டாப் கொடுத்துட்டு அம்மா அப்பா வந்து நம்மளுடைய வேலையை கவனம் செலுத்தணுங்கிறத தயவு செய்து மறுங்க. சைனா போன்ற வளர்ந்த நாடுகள் குழந்தைகள் மேலையும் பெண்கள் மேலையும் ஏன் அக்கறை வைக்கிறாங்கன்னா, 18 வயதுக்கு உட்பட்டவங்க யாருமே செல்போன் 1 மணி நேரத்துக்கு மேல பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினாங்கன்னா பேரண்ட்ஸ் will be arrested. பெற்றோர்கள் வந்து நிச்சயமாக காவல்துறையால வந்து சிறையில் வைக்கப்படுவாங்க. அங்க உள்ள திட்டத்தையும் சட்டத்தையும் மக்கள் மதிக்கிறாங்க.
மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா போன்ற வளர்ந்த நாடுகள் இந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை அவர்களுடைய வியாபார நோக்கத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. ஆனா நம்ம நாட்டுல மட்டும்தான் சைபர் கிரைம் சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்துல பெண்களை அசிங்கமா படம் போடுறது, பெண்களை ஏமாற்றுவது, இல்ல கிரிப்டோ கரன்சி, அந்த காயின்ஸ் இந்த காயின்ஸ், வேலட்ல பாயிண்ட்ஸ் சேர்றதுன்னு சொல்லி படித்தவர்களும் படிக்காதவர்களும் நம்மை ஏமாற்றி நம்மளை சுற்றி இருக்கிறவர்களை ஏமாற்ற வைக்கிறோம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம சரியா கையாளணும் அப்படின்னா வெறும் பெண்களுடைய வளர்ச்சி, பெண்களுக்கு கல்வி கொடுங்க அப்படிங்கிறது மட்டும் பத்தாது. இன்றைக்கு உள்ள காலங்களில் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை நிச்சயமா தெரிந்து கொள்ளணும். எதை தெரிந்து கொள்ளவே கூடாது என்பதையும் நிச்சயமாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா எப்பொழுதுமே பெண் குழந்தையை மட்டும் நீ பாதுகாப்பா இருன்னு சொல்றோம். ஆண் குழந்தையை பாதுகாப்பாக இருப்பதற்கு நீயும் காரணமாக இருக்கணும்னு ஒரு ஆம்பளை பிள்ளை கூட நம்ம சொல்லிக் கொடுக்கறது இல்ல. அப்ப ஆண் பிள்ளைகளுக்கு கற்றுக்கொள்ள கொடுக்க வேண்டியது பெண் பிள்ளைக்குன்னு தனியா கிடையாது, ரெண்டு பேருக்குமே பொதுவான விஷயமாக சொல்லிக் கொடுங்க. நம்ம காலத்துல எல்லாம் மென்சுரேஷன் சைக்கிளை பத்தி சொல்ல மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக பல படங்களிலும் சினிமாக்களிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நிறைய மாற்றங்கள் வருது. ஒரு பெண்ணுக்கானது இதுதான் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. பெண் என்பவள் வந்து அவங்க சொன்னாங்க இல்லையா, மனிதனுடைய மறு வளர்ச்சியை கொண்டு வரக்கூடிய மறு உற்பத்தியை செய்யக்கூடியது பெண்ணின் மிக பிரத்யேகமான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இந்த இயற்கை கொடுத்திருக்குதுன்னா அதை நிச்சயமா மதிக்கணும். நம்ம சொன்னது எல்லாமே நீங்க மாரியம்மன், காளியம்மன், பக்தி இல்ல பார்வதி அம்மன், அவர்களை அம்மன்களாக கடவுளாக நீங்க பாவிக்க வேணாம். குறைந்தபட்ச மனிதர்களாக மட்டும் பாவித்தாலே பெண்களுக்கு நடக்கக்கூடிய வன்புணர்வுகளும் குற்றங்களும் நிச்சயமாக குறைஞ்சு போகும். அதனால குடிப்பழக்கத்தை மட்டுமே வைத்து பெண்களை ஆளக்கூடியது நிச்சயமாக வீரம் கிடையாது. அதே போல பெண்களுடைய வளர்ச்சி என்பது நான் எப்படினாலும் வளரலாம், ஆண்களுக்கு நிகரா வர்றேன்னு சொல்லி நம்மளுடைய கருத்துக்களால குடும்பங்களை சீரழிக்கவும் கூடாது. அதுவும் பெண்கள் வந்து அதை எடுத்துக்கிறணும். அறிவால எதையும் ஜெயிக்க வேண்டுமே தவிர, ஆளுமையாக ஜெயிக்க வேண்டுமே தவிர, தன்னுடைய எண்ணங்களாலையும் பேச்சுக்களாலையும் இன்னைக்கு வரக்கூடிய முன்னேற்றத்தினால நீ உட்கார்ந்தா நான் உட்காருவேன், நீ சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற அந்த ஒப்பீடு தவறாக கொண்டு போகக்கூடாது. அப்ப இதையெல்லாம் நம்ம கையில எடுக்கும் பொழுதுதான் நிச்சயமாக ஆணுக்கு நிகராக பெண்கள் இருக்க முடியும். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஆணுக்கு நிகராக பெண்களுக்கு அவங்க ஊக்கம் அளிக்கிறாங்க. தன்னுடைய கணவனோ மனைவியோ, நான் அதை பார்க்க முடியுது நிறைய பேர். ஆனா இந்த அரங்கத்தை விட்டு வெளியில போகும்பொழுது எல்லாருக்கும் இதே மாதிரி சூழல் இருக்கா அப்படிங்கறதுதான் இங்க கேள்வி. அப்ப எல்லாருக்கும் இதே போல சூழல் அமைஞ்சா நிச்சயம் சமூகம் நல்லா இருக்கும். அதை கொண்டுட்டு வரக்கூடியது யாரோட கையில இருக்கு அப்படின்னா நம்முடைய கையில. அப்ப சமத்துவம் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய அரங்கில் ஆண்களுக்கு 4 சீட்டு, எனக்கு 4 சீட்டு, பெண்களும் இன்னைக்கு சம இருக்கையில் இருக்காங்க. நம்ம சமத்துவம் அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. வெறும் நாற்காலியில் உட்கார்வதல்ல சமத்துவம். நாற்காலியில் உட்கார்ந்தாலும் ஆண்களின் கருத்துக்கள் ஆமோதிக்கப்படுவதை போல, ஏற்றுக்கொள்வதை போல பெண்களுடைய கருத்துக்களும் சின்ன ஒரு நிலையிலிருந்து உயர்மட்ட நிலையில், ஆளுமைன்னு சொல்லுவாங்க, அரசியல்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் பெண்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுதா? இன்னும் சொல்ல போனா occupying seats is not the matter, engaging the women at all spheres to take decision.
எல்லா நிலைகளிலும் பெண்கள் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை ஆண்களுக்கு நிகராக வரக்கூடிய சூழ்நிலை வந்தாதான் அந்த சமூகம் வந்து சமத்துவமுள்ள சமூகம், நமக்கு முன்பாக வரலாறு படைத்த பெண்கள் ஆண்கள் எதிர்பார்க்கக்கூடிய சமூகம் என்று கூறி, நிச்சயமாக நம்முடைய உடலிலும் உடைகளிலும் அமைப்புகளிலும் தொழில்நுட்பங்களிலும் கல்வி நிலைகளிலும் மட்டும் மாற்றம் வந்தால் பத்தாது, மனிதனுடைய எண்ணங்களில் மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் நம்முடைய நடைமுறையில் குடும்பத்திலும் சமூகத்திலும் வரும்பொழுதுதான் நிச்சயமாக இந்த சமூகம் ஒளிரும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை கூறி, இது ஆணுக்கான பெண்ணுக்கான ஒரு விழா அல்ல, மனிதருக்கான விழா என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் என்னுடைய மிக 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 அருமையான வாழ்த்துக்களையும் அம்மா அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லோரும் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், அவற்றிற்கெல்லாம் மேலாக நாம் பெற்றோர்கள், மனிதர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதை எனக்கான செய்தியாகவும் கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை பதிவு செய்து அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.